ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இன்ஸ்டண்ட்டாக ஒரு மாங்காய் ஊறுகாய் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு மாங்காய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், உப்பு, மிளகாத்தூள். இவ்வளோ தான் நமக்கு தேவை. இப்போ எப்படி நம்ம மாங்காய் ஊறுகாய் செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மாங்காவை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதை நம்ம ஊறுகாய்க்கு தேவையான பீஸாக கட் பண்ணலாம். சரியா? மாங்காய் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அது வெடிக்கிறது வரைக்கும் கிண்டிக்கோங்க. இந்த அளவு வெடிக்கிற சத்தம் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம். கடுகு மாதிரியே வெந்தயமும் நல்லா செவக்க ஆரம்பித்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கடுகும் வெந்தயமும் வறுத்து எடுத்தாச்சு. இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துடலாம். எப்போவுமே ஊறுகாய் பண்ணும்போது தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணாத மாதிரி பாருங்கள். அப்போ நிறைய நாளுக்கு அது கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம இப்போ கடாய் எடுத்து வச்சாச்சு. அதில் இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றலாம். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். கொஞ்சமாக கடுகு. கடுகு வெடித்து முடித்த உடனே மாங்காய் தட்டிடலாம். மாங்காவை தட்டிட்டு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வேக விடுங்க. எண்ணெயிலே நல்லா வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச கடுகு வெந்தயத்தை சேர்க்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும், கலர் வேணும்னா கலரும் இருக்கும். காஷ்மீரி சில்லி போடுறோம், மிளகாயும் சேர்த்து அரைச்சது, அதனால காரமாக இருக்கும், கலரும் இருக்கும். இனி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், நம்ம மாங்காய் ஊறுகாய் ரெடி. இது நம்ம தயிர் சாதத்துக்கு கூட தொட்டுக்கலாம், பழைய சாதத்துக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வெளியில் வச்சாலே 1 மந்த்துக்கு இருக்கும். நம்ம மாங்காய் சீசன் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.